வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. ஒவ்வொரு நாளும் புதுமையான ஒரு சூழல், புதுமையான ஒரு அனுபவம், சோகம், துக்கம், மகிழ்ச்சி, எல்லா விதமான கசப்புணர்வுகளும் கலந்தே தான் இந்த வாழ்க்கை நகரும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சூழலில் எப்படி நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து லாவகமாக கடப்பது, மகிழ்ச்சியாக கடப்பது அப்படின்னு பார்க்கும்போது, எதையும் எதிர்பார்க்காம வாழ்கிறது இருக்கிற பயன் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம வந்து கடந்து போக முடியும். இந்த காற்று நமக்காக சுற்றுது, அடிக்குது, வீசுது அப்படின்ட்டு அது என்றைக்குமே வந்து தன்னை எதிர்பார்த்து அது செய்கிறது கிடையாது. இந்த மழை, மேகம், இது எல்லாமே பூமிக்கு பாரமாக இருக்கிற மனிதர்களுக்காக ஏன் பெய்யணும் அப்படின்னு நினச்சி வந்து அது பெய்யறது கிடையாது. தன்னுடைய வேலை அதுதான். அதனால் தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்கிற ஒவ்வொருவர்களுக்கும் இந்த உலகம் சொர்க்கம்தான். இப்போ தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்யாத நபர் பிறருடைய வேலையை பகிர்ந்து செய்ய முடியாது, பிறர் நமக்காக வேலையும் செய்ய முடியாது. அப்போ தன்னுடைய வேலையை சுயமாக, லாவகமாக, எளிமையாக, மகிழ்ச்சியாக, ஒரு ஆசையாக செய்யும் பொழுது எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் வாழ்க்கை அழகாக நகரும். அதுபோல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் வந்து ஆர்வத்துடனும் விருப்பத்துடனும் நம்ம செஞ்சோம்னா அந்த வேலை நமக்கு வந்து கனக்காது, கசக்காது, தொய்வு ஏற்படாது. அது எல்லாத்துலேயுமே இருக்கும். படிக்கிறதும் சரி, வேலைக்கு போகிறதும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது அந்த செயல்பாடு கூடிய அந்த ஊக்கம், அந்த உள்ள உணர்வு, அந்த மனத்தெம்பு இத்தனையும் நமக்கு நிறைய வேணும். அந்த நிறைய விஷயங்களை நம்ம வந்து சேகரிக்கணும். அதை அறிவை சேகரிக்கணும், அன்பை சேகரிக்கணும், இந்த உலகத்தில் உள்ள நட்பேரை சேகரிக்கணும். இத்தனைக்கும் நம்ம வந்து நம்மளுடைய உடலும் உள்ளமும் எல்லாமே தெளிவோடு இருந்தால் மட்டும்தான் அந்த லட்சியத்தை அடைய முடியும். எல்லா காலமும் ஒரே காலமாக இருக்காது. ஒவ்வொரு காலமும் வெவ்வேறு விதமான ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். ஒரு புத்தகத்தில் முதல் பக்கம் இருக்கிற விஷயங்கள் வந்து கடைசி பக்கம் இருக்காது இல்லையா? அது மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையும் முதல் பக்கம் ஒரு மாதிரியும், நடுப்பக்கம் ஒரு மாதிரியும், கடைசி பக்கம் வேறு மாதிரியும் தான் இந்த உலகத்தில் இருக்கும். எல்லோருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் ஒரே பக்கத்தில் இருக்காது. அது எந்த பக்கமோ அந்த பக்கத்தை தேடுவதற்கான வாழ்க்கை சூழலை நம்ம வந்து அமைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அமைக்கும் பொழுது தான் வாழ்க்கையே சுவாரஸ்யமாக இருக்கும். எந்த ஒரு காலகட்டத்திலையுமே வந்து நம்ம புத்தகம் படிக்கும் மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். அடுத்த பக்கம் என்ன இருக்குன்னு நமக்கே தெரியாது. அப்படிப்பட்ட சூழலில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒரு சுவாரஸ்யமாக, ஒரு த்ரில்லராக அப்படின்னு கடந்து போயிட்டுருக்கோம். அதை ரசித்து கொண்டே போங்க, அழகாக இருக்கும். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.